ஈழவள நாட்டின் வடபுலத்தில் யாழ்ப்பாணம் நல்லை நகரில் கோயில் கொண்டு எழுந்தருளிய நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகியது.
நாளொரு அழகு பெறும் நல்லைக்கந்தனின் வருடாந்த மகோற்சவத்தின் கொடியேற்ற திருவிழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை முதல் விசேட பூஜைகள் இடம்பெற்றன. பிராமண உத்தமர்களின் வேத மந்திர உச்சாடனமும் மங்கள வாத்தியங்களும் முழங்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் நல்லையம்பதி நாயகனின் கொடியேற்றம் சிறப்பாக இடம்பெற்றது.
வேலாயுதா வினை தீர்ப்பவா நல்லூரின் நடுநாயகா.
துவஜாரோகண திருவிழாவில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நல்லூர் கந்தனின் அருளாசி பெற்று மகிழ்ந்தனர். இன்று ஆரம்பமான மகோற்சவ பெருவிழா இருபத்தைந்து நாட்கள் தொடர்ந்து நடைபெறுவதுடன் அடுத்த மாதம் இருபதாம் தேதி ரதோற்சவம் இடம்பெறவுள்ளது.